சேனல் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா முயல் வலை கனி செய்கிறீங்க. அந்த மாதிரி கட்டுக்கம்பி எடுத்துக்கோங்க, எறும்பு கடியில் கடிக்கும். இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன அளவாக ரவுண்ட்ஸ் அளவு இந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி கம்பியில் இந்த மாதிரி கம்பியில் கட்டிக்காங்க ரெண்டு இது ஜாயிண்ட் நேரம் அப்படி அந்த இதில். இந்த மாதிரி ஒரு ஒரு கம்பியாக அளவு எடுத்து கட் பண்ணணும். கட்டிங் பிளேடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண சரி, நல்லா ஒரே சைஸாக கட் பண்ணணும். அளவு பூரா ஒரு பத்து கம்பி கட் பண்ணிடுறேன். வலையில் இரு கட்டுறதே காட்டுறேங்க இருங்க. பூரா அந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க வலையில் கட்டுறதே காட்டுறேன். இந்த மாதிரி கொனையில் ஆணி எடுத்துக்காங்க நண்பர்களே. இந்த மாதிரி கொனையில் கொனையில் எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிக்காங்க. அப்போ தான் அந்த மாதிரி உள்ள வளையத்தில் விட்டு இது பண்ண முடியும். இந்த மாதிரி எப்படின்னா இப்படி இருக்குங்க, இப்படி சேர்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளே தூத்திக்க முடியும். தூத்தி அப்படியே வலையில் கட்டுறேன் வாங்க காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் நண்பர்களே, இப்படி தான் கட்டணும். நான் முழுசாக கட்டலை, முழுசாக கட்டிட்டு காட்டுறேன். இப்படி தூந்தா இப்படி மாட்டினா இப்படி மாட்டிக்கும் மொசல் போய் உள்ள மொசல் போர்ஷன் இப்படி இழுத்துச்சுன்னா மாட்டிக்கும் நண்பர்களே. அவர் கையே எடுக்க முடியலைங்க. கெட்டியாக கட்டிக்கணும் நல்லா. இந்த கொனையில் நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காக கட்டிக்கணும். பாருங்க நண்பர்களே, கனி ரெடி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? கிளார் அடிக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுற முயல் மாட்டிங்குதா இல்லையான்னு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.